ஆள்வெளி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஆள்வெளி, அரிசி மாவு, வெல்லம். வெல்லம் இது மாதிரி நுணுக்கிக்கோங்க பொடிசாக. ஆள்வெளி இதை மாதிரி உரிச்சிட்டு நல்லா நம்ம சீவி எடுத்துக்கலாம். இதை வச்சு சீவிக்கிங்க. இது மாதிரி நல்லா சீவி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இது மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்து மாவு கொட்டுருங்க, அரிசி மாவு. நம்ம திருகி வச்சுருந்த ஆள்வெளியும் சேர்த்துருங்க அதுலேயே. இப்போ வெல்லம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிடுங்க. அது கரைஞ்சி வரட்டும். பாகு எடுக்கிறதெல்லாம் கிடையாது, சும்மா வெல்லம் கரையட்டும். இப்போ அதில் மண் இருக்கும், அதனால் நம்ம வெடிக்கட்டி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை மாதிரி வெடிக்கட்டி ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், சூடாக தான் ஊற்றணும். இப்போ நம்ம கையை வச்சு கலர முடியாது, ஸ்பூனை வச்சு கலரலாம். அரிசி மாவு, ஆள்வெளி, வெல்லம் மூணுத்தையும் போட்டு நல்லா கலருங்க. திருப்பி பத்தலை, திருப்பி வெடிக்கட்டி ஊற்றலாம். கரெக்டாக இருந்ததால் தான். இப்போ எல்லா மாவையும் பிசைஞ்சிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட மீறல, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் இதை எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். சூடாக இருக்குது, பார்த்து நல்லா வச்சு கையில் வச்சு பிசைஞ்சிட்டேன். சூடு ஆறினோடனே இப்போ பாருங்கள், இது மாதிரி எடுத்து கொழக்கட்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி கொழக்கட்டை பிடிக்கணும் கையில் எடுத்து. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போது ஒரு இட்லி குண்டான் எடுத்து தண்ணி ஊற்றிட்டு அது மேலே தட்டு கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம கொழக்கட்டை பிடிச்ச பாருங்க, அதை எடுத்து அடுக்கிடுங்க. அது மேலே எல்லாத்தையும் அடுக்கிடுங்க. எல்லாத்தையும் அடுக்கிட்டு இப்போது ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இட்லி தட்டு போட்டு மூடிட்டு இப்போது வெந்துடுச்சு. பத்து நிமிஷம் எல்லாம் காலை ஒரு அவ்வளோதான், எடுத்துடலாம். பாருங்கள் வெந்துடுச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிடணும் போல் தோணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சூடாக இருக்குதுன்னு எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆள்வெளி கொழுக்கட்டை ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் புல்ல எதுவும் போடல, ஒரு ஆள்வெளி, பச்சரிசி மாவு, வெல்லம். ரொம்ப ஈஸியான முறையில் இந்த கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது சாப்பிடுது. சாப்பிட்டா சாப்பிட்டுனே இருக்க தோணும். நீங்கள் ஒன்றா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.